அனைவருக்கும் வணக்கம். நலம் உங்களின் நலம் அறிய ஆவல். இன்றைய மலர் புறநானூற்றில் ஆத்தி மலர். மூவேந்தர்களான சேர, சோழ, பாண்டிய மன்னர்களுக்கு என்று குடிப்பூ, குடிமலர் உள்ளது. இதில் சோழ மன்னரின் குடிப்பூ ஆத்தி. இதனை குறிஞ்சிப்பாட்டு 67இல் காணலாம். பிற சங்க இலக்கியங்களில் அதிலும் புறநானூற்றில் ஆத்திமலர் ஆர் என்று குறிப்பிடப்படுகிறது. இதன் பிற்கால இலக்கிய பெயர்கள் காட்டாத்தி மற்றும் திருவாத்தி ஆகும். உலக வழக்கு பெயர்கள் ஆத்தி மற்றும் மந்தாரை ஆகும். இன்றைய பாடல் தற்போதைய சூழலுக்கும் பொருத்தமாக இருக்கும் என்று நினைத்தேன். இதை தேர்வு செய்தேன். வஞ்சித்திணையில் இரண்டு மன்னர்கள். ஒருவன் சோழன் நலங்கிள்ளி, மற்றொருவன் நெடுங்கிள்ளி. சூழலும் சற்று வித்தியாசமானதே. இருவருக்கும் போர் பூண்டு ஒருவரை ஒருவர் எதிர்த்து நிற்கும் போது இடையில் நுழைகிறார் புலவர் கோவூர் கிழார். ஊர் ரெண்டுபட்டால் கூத்தாடிக்கு கொண்டாட்டம். நீங்கள் இருவேறு துருவங்களானால் உங்களை பார்க்கும் மற்ற மன்னர்களுக்குத்தான் கொண்டாட்டம். எனவே போரை நிறுத்துங்கள் என்று சமாதானம் பேசுவதாக அமையும் பாடல் இது. அரசே, நீ எதிர்த்து நிற்பவனின் கழுத்தை பார். அங்கே இருப்பது உயர்ந்த பனை மரத்தின் வெள்ளை பனம்பூ மாலை அல்ல. எனவே அவன் சேரன் அல்ல. அது வேப்பம்பூ மாலையும் அல்ல. ஆக அவன் பாண்டியனும் அல்ல. அப்படியானால் உன்னை எதிர்ப்பவன் சேரனும் இல்லை, பாண்டியனும் இல்லை. நீ அணிந்திருப்பது என்ன மாலை என்பதை சற்று கவனமாகப் பார். அது ஆர்பூக்களால் ஆன மாலை. அவன் கழுத்தில் உள்ளதும் அதே ஆர் மாலைதான். நீயும் சோழன், நீ எதிர்ப்பவனும் சோழன். இப்போரில் இருவரும் வெல்ல முடியுமா? இல்லை. இதில் யார் தோற்றாலும் தோற்பது சோழன்தான். ஒரு வீர் தோற்பினும் தோற்பது உம்குடியே. அவப்பெயர் உம்குடிக்கே. இதை காணும் மற்ற மன்னர்களுக்குத்தான் இப்போர் மகிழ்ச்சியின் எல்லையாய் அமையும். எனவே இப்போரை இப்பொழுதே நிறுத்துங்கள் என்று புலவர் கூறுகிறார். இவ்வாறு பாடி நடக்கவிருக்கும் போரை நிறுத்தினார். பல உயிர்களையும் காத்தார் புலவர். அவர் சொல்லுக்கு அடங்கி அப்போர் நின்றது என்று சொன்னால் தமிழ் புலவர்கள் மீது மன்னர்கள் எத்தனை பெரிய மரியாதை வைத்திருந்தார்கள் என்பதை எண்ணி வியந்தேன். உன் குடி வீழ நீயே காரணமாயிருக்கலாமா? அது பெருத்த அவமானம் இல்லையா என்று அன்று புலவர் மன்னரிடம் சொன்னார். இன்று இப்போது நடக்கும் போர்கள் சிந்திக்க வேண்டும் இல்லையா? எந்த புலவர் வந்து சமாதானம் பேசுவார்? சிந்தியுங்கள்.
இரும் பனை வெண்தோடு மலைந்தோனல்லன், கருஞ்சினை வேம்பின் தேரியலோனல்லன், நின்ன கண்ணியும் ஆர்மிடைந்தென்றே, நின்னொடு பொருவோன் கண்ணியும் ஆர்மிடைந்தென்றே. ஒரு வீர் தோற்பினும் தோற்பதும் குடியே, இருவீர் வேறல் இயற்கையும் அன்றே; அதனால் குடிப்பொருள் அன்று நும் செய்தி; கொடிதேர் நும் ஓர் அன்ன வேந்தர்க்கு மெய்யும் மலி உவகை செய்யும் இவ்விகலே. இரும் பனை வெண்தோடு மலைந்தோன் அல்லன்; கருஞ்சினை வேம்பின் தேரியலோன் அல்லன்; நின்ன கண்ணியும் ஆர்மிடைந்தன்றே; நின்னொடு பொருவோன் கண்ணியும் ஆர்மிடைந்தன்றே; ஒருவீர் தோற்பினும் தோற்பனும் குடியே; இருவீர் வேறல் இயற்கையும் அன்றே; அதனால் குடிப்பொருள் அன்று நும் செய்தி; கொடிதேர் நும் ஓர் அன்ன வேந்தர்க்கு மெய்யும் மலி உவகை செய்யும் இவ்விகலே.
ரசித்திருப்பீர்கள் என நம்புகிறேன். மற்றும் ஒரு மலருடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.